அக்கா வணக்கம். அக்கா நீங்கள் நலமா? அக்கா என்ன சமையல்? நல்லா இருக்கேன். வணக்கம். ரிலாக்ஸ். சமையல் வந்து இன்னைக்கு கருவாடு தொக்கு சாப்பாடு தான். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? அக்கா நாங்க எல்லோரும் ரொம்ப நலம். சந்தோஷம் சந்தோஷம். மணி மணி உங்கள் முகமே தெரியலையே. முகம் காமிக்கலப்பா, பேக் கேமரா போட்டிருக்கேன், அதனால முகம் தெரியாது. அக்கா நான் சாப்பிட்டேன். என்ன ஸ்பெஷல் சண்டே? சுரணா ஹாய் ஹாய். வணக்கம் பிக் பாஸ் ரித்திகா ரசிகன் தீபக். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? புதுசாக இருந்தால் நம்ம சேனலுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அக்கா நாங்கள் நண்டு குழம்பு இட்லி சாப்பிட்டோம். Super super. Ravi Kumararaj hi madam. Hi sir, hi. எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் தான். அப்படியா? ரொம்ப சந்தோஷம்ப்பா. உங்களுக்கு சேனல் இருந்தால் சொல்லுங்க, நானும் சப்போர்ட் பண்றேன். தீபக் சேனல் வச்சுருந்தா நம்ம சேனல்ல போயிட்டு ஒரு கமெண்ட் கொடுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். முகம் தெரியாத நட்பு என்பது இதுதானா? ஆமா சார், ஆமா சார், அதான். லைவில் இருக்கும் அனைவருக்கும் அனைவரும் நலமா? எங்க வீட்டுக்காரர் இப்போ லைவ் வந்திருக்காரு பாருங்க, மணி நாயுடு. அவருக்கும் போய் சவுண்டு கம்மி பண்ணு.
ரிமோட் ஃபுல்லா வச்சு சவுண்ட் வச்சுக்கலாம்.
அவருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் இருக்கு சகோதரி. அப்படியா? கண்டிப்பா சப்போர்ட் பண்றேன். நம்ம சேனல்ல போய் ஒரு கமெண்ட் கொடுங்க. ஃபர்ஸ்ட் வீடியோல போய் கமெண்ட் கொடுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். மணி நாயுடுன்னு இருக்கு பாத்தீங்களா, அது என் ஹஸ்பண்ட் சேனலு. அதுலயும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க சேனல்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும்.
புதுசு புதுசா எல்லாரும் வரீங்க, ரொம்ப சந்தோஷம். அவருடைய முகமாவது காட்டுங்க, அவருடைய முகமாவது காட்டுங்கவா. சர்ச் போட. வணக்கம் மணி அண்ணா. நோடன்ஸ் cooking, difference cooking, difference cooking, noodles difference குக்கிங்கா? அப்படிதானே போட்டிருக்கீங்க? ஆமா ஆமா ஆமா. எனக்கு அப்படி செஞ்சு சாப்பிட்டாதான் பிடிக்கும். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? லைவ்ல இருக்கிற அனைவரும் லைக் போடுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குற மாதிரி இருந்தா சேனலுக்குள்ள போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
உட்காரு, உட்காரு, உட்காரு.
இப்ப பேசுவாங்க, இருங்க காமிக்கிறேன். பேசுவாங்க, எங்க ஹஸ்பண்ட் பேசுவாங்க, அவங்க கிட்ட பேசுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, அவங்க சேனலும் போய் சப்போர்ட் பண்ணுங்க.
உட்காரு.
அம்மா அப்படியே எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். எல்லாரும் உன்னை கேக்குறாங்க.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
என் ஹஸ்பண்ட் தான். உங்க சேனலுக்கும் சப்போர்ட் கொடுங்க. மணி நாயுடுன்னு இருக்கு இல்லையா, அதனால உங்க சேனலுக்கும் சப்போர்ட் கொடுங்க.
எல்லாம் எப்படி இருக்கீங்க பிரதர்?
ரவி அண்ணா பாத்துக்கங்க என் ஹஸ்பண்ட.
சாப்பிட்டீங்களா?
நீங்க தானே கேட்டீங்க அவருடைய முகமாவது காட்டுங்கன்னு சொன்னீங்க, காமிச்சிட்டேன் பாருங்க. தீபக் இருக்கீங்களா? சுரா அஞ்சா சிங்கம் மருது பாண்டி. வணக்கம் தலைவா.
சைலண்ட்ல சைலண்ட்ல இருக்கா பாரு.
வணக்கம் தலைவா. வணக்கம் வணக்கம் வணக்கம். உனக்கு தான் சொல்றாங்க.
வணக்கம் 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 நண்பா, அண்ணா, தம்பியா தெரியாத. வணக்கம்.
வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீட்டுல அனைவரும் நலமா? பேர்லாம் தெரியாது. லைவ்ல இருக்கும் அனைவரும் எல்லாத்தையுமே கேட்கறேன்.
அஞ்சா சிங்கம் மருது பாண்டியா, அஞ்சா சிங்கம் மருது பாண்டி அப்படின்னு போட்டிருக்காரு.
யார், நானா?
இது ராஜாத்தி கிளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம் அண்ணா, ரொம்ப சந்தோஷம். நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணா. Thank you thank you. Like number 4. ரொம்ப சந்தோஷம் நான் லைக் போட்டதுக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் முழு நேர அரசியல்வாதி. அப்படியா? கவுண்டமணி ரசிகரா நீங்க?
அவர் பேர்லயே சேனல் வச்சிருக்கீங்களே, அவர் நடிச்ச படத்து பேரு இல்லையா? படத்துல உள்ள நேம். நம்ம ஊர் சிவகங்கை சீமை. அப்படியாண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. மணிநாயுடுன்னு ஒரு சேனல் இருக்கு பாருங்கண்ணா, அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அது என் ஹஸ்பண்ட் சேனல் தானா. உங்களுடைய நம்ம ஊர் வந்து கள்ளக்குறிச்சியாண்ணா.
கள்ளக்குறிச்சி நண்பா.
நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சாண்ணா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? சரிம்மா, கண்டிப்பா சப்போர்ட் பண்றேன். ரொம்ப சந்தோஷம்ண்ணா, சப்போர்ட் பண்ணுங்க அவங்க சேனலுக்கும். சாப்பிட்டீங்களாண்ணா? எப்படி இருக்கீங்க?
மணி நாயுடு 3668 சேனல்.
உன் சேனல் அதில் இருக்குல்ல, சப்போர்ட் பண்ணுவாங்க.
நான் இப்போ கூட நான் ஒரு ஹாய் மெசேஜ் பண்றேன் பாருங்க. வந்திருக்கு பாருங்க.
நான் வந்திருக்கு பாருண்ணா, மணி நாயுடுன்னு சொல்லிட்டு அந்த சேனல் தான். சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே. வீட்டில் அனைவரும் நலம். சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கோம்ண்ணா. நீங்க எல்லாம் நல்லா இருக்கோம்.
எல்லாம் நல்லா இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கிறோம். கடவுள் புண்ணியத்திலையும் உங்கள் ஆசீர்வாதத்திலையும்
நாங்க இனிமே தானா சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு போய் தான் சாப்பிடணும்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆசீர்வாதத்திலையும் நாங்கள் அனைவரும் நலமா இருக்கோம். சாப்பிட்டோம். உங்க வீட்டுல அனைவரும் எப்படி இருக்காங்க?
வீட்டில் அனைவரும் நலம் அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாம் கேட்டதா சொல்ல வேண்டும்.
வீட்டில் அனைவரும் நலம், சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அனைவரும் நலமான்னு கேட்டிருக்காரு. நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்ண்ணா. சுரா என்ன சூப்பர்னு போட்டிருக்கீங்க?
எங்க அவங்களோட ஆள் காணோமே.
வருவாங்க வருவாங்க. நான் 5 மணிக்கு போறேன்னு சொல்லியிருந்தேன்ல.
பசங்க பேர் என்ன? ரெண்டு பேரு மறந்து போச்சு. ஒண்ணு சிவாவா?
சிவா பிரதீப் வருவாங்க ரெண்டு பேரும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் மணக்கின்றது. மணக்கின்றதா அப்படின்னா
அது நல்ல வார்த்தை தான்.
நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
அதுதான் மணக்கிறதுன்றது. அது நல்ல வார்த்தை தான்.
சரிப்பா சரிப்பா.
அது கூட உனக்கு புரியல.
சாப்பிட்டி அது எனக்கு புரியுது, புரியாம நான் கேட்கலையே.
நல்ல விஷயம் தான். தப்பா சொல்லல, நல்ல விஷயம் தான்.
சுரா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? சண்டே ஸ்பெஷல் என்ன?
தமிழ் வார்த்தை நல்லா இருக்கா? நல்லா இருக்கண்ணா. நீங்க எழுதுறது நல்லா அர்த்தமாகுது, நல்லா புரியுது அண்ணா. நல்லா பேசுறீங்க, தமிழ் நல்லா புரியுது. நம்ம சேனலுக்கு நிறைய பேர் புதுசு புதுசாக வரீங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. நான் சேனல் இருந்தால் சொல்லுங்க, கண்டிப்பாக நானும் சப்போர்ட் பண்ணுறேன். சிக்கன் நூடுல்ஸ் சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா.
நூடுல்ஸ் சிக்கன்.
கள்ளக்குறிச்சி ஜெயித்த ஊர். ஆமாண்ணா, ஆமாண்ணா. ஜெயித்த ஊரான்னு கேக்குறாங்க.
தெரியுமா உனக்கு முதல்ல?
அப்புறம்
எப்படி தெரிஞ்ச மாதிரி ஆமானா ஆமானான்ற.
அப்புறம் என்ன அது?
அவர் அந்த தொகுதியே கிடையாது. இந்த தொகுதி நிக்கல, ரிஷிவந்தம் தொகுதி.
ஜெயித்த ஊரான்னு கேக்குறாங்க.
இல்ல இல்ல இல்லண்ணா இல்லண்ணா.
இல்லையாண்ணா, எனக்கு தெரியாது, அவங்க தான் சொல்றாங்க. இல்ல.
அவர் ஒய்ஃப் பிரேமலதா தான்.
விருதாச்சலம். விருதாச்சலமான்னு கேக்குறாரு.
நீயே சொல்லு.
அவர் கேக்குறாரு பாரு,
அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நின்னது விருத்தாச்சலம் தொகுதி.
அததான் அவர் கேக்குறாரு.
முத முத விஜய் அந்த கேப்டன் முதல்ல அரசியல் வந்து நின்னுது விருத்தாச்சலம்.
அவங்க கேக்குறாங்கன்னு தான் சொல்.
தெரிஞ்சா பதில் கொடு, இல்லைன்னா விட்டுடு. நான் தான் பேக் கேமரா கொடுக்குறேன், நானே பேசுறேன். அதை பார்த்துட்டேன், இங்க பார்த்துட்டேன்.
விருதாச்சலமான்னு கேக்குறாரு அவரு.
ஆமா, அது விஜயகாந்த் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நின்ன தொகுதி.
அததான் நானும் சொன்னேன்.
அது வந்து எத்தனை வருஷம் ஆகுது அரசியல் வந்து ஃபர்ஸ்ட் தொகுதி நின்று, அதுதான் விருத்தாச்சலம். அதான் வெற்றியோட வந்தாங்க. அதனால நமக்கு அரசியல் தேவையில்லாத விஷயம். நம்ம பேசக்கூடாதுன்னு பேக் கேமரா
கை வலிக்குது, எவ்வளவு நேரம் இப்படியே புடிச்சே இருக்குது.
மைக்கு போட்டியா?
மைக்ல தான் இருக்குது, பேசு பேசு கேட்கும் உங்களுக்கு. மைக்ல தான் இருக்கு.
நான் அவர் முத முத நின்னது அரசியல் வந்து ஸ்டார்டிங்ல என்ன இருப்பாரு, அதான் விருத்தாச்சலம் தொகுதி.
தோழர் அவர்களே, கோபம் வேண்டாம், சத்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன்.
கோவம் இல்ல, எங்க வீட்டுல அது தெரியல. அரசியல் நமக்கு தேவையில்லை, அது விஷயம். அதனாலதான் வேற ஒண்ணும் இல்லை. நமக்கு ரஜினி ரசிகர் தான், கேப்டன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனா அந்த கட்சி தான் நம்ம இருக்கிறோம். அது மாதிரி தேவையில்லையா அரசியல். அவரை நீங்க சொன்னதுக்கு வந்து விளக்கம் வந்து அது சொல்ல தெரியல, மார்க் சொல்லிச்சு.
தெரியாது, அதுதான் கேட்டேன் நண்பா.
அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நின்னாலே விருத்தாசலம் தொகுதி அரசியல் வந்து ஸ்டார்டிங். எப்பா தம்பி மன்மதராசா, சவுண்டு கம்மியாயிடுச்சு. காது கிழியுது. சவுண்டு கம்மியாயிடா.
புது உணவு வகை அப்லோட் பண்ணவும். கண்டிப்பா பண்றேன்ப்பா சுரா, கண்டிப்பா இது பண்றேன், ஏதாவது பண்றேன்.
அஞ்சாம் சிங்க மருதபாண்டி அண்ணா, உங்களை அந்த கோச்சிக்கல, தப்பா பேசல. அது எங்க வீட்டுல அது தெரியல, அதனால தான் நான் சொன்னேன். என்னோட வாய்ஸ் அப்படிதான், நீங்க தப்பா நினைக்க வேண்டாம். அவர் கேப்டன் ஃபர்ஸ்ட் டைம் என்னது விருத்தாசலம் தொகுதி. அவருக்கு எத்தனை வருஷம் அவர் அரசியல் அவர் ஆரம்பிச்சு வரல. அது பிறகு ரிஷிவந்தியம் தொகுதி தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம். அந்த தொகுதி நின்னார். அநேகமா அவர் மேக்சிமம் சங்கராந்தி தொகுதி கொடுக்க வேண்டியது, ஆனால் அது போதில் கொடுக்கல. ரிஷிவந்தியம் தொகுதி நின்னாரு, அது கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான். அவங்க ஒய்ஃபு தான் வந்து மீகல் திருப்பிட்டு, அதுவும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான். திருவண்ணாமலைக்கு கள்ளக்குறிச்சி சென்டர் பிரேமலதா மேடம் அவங்க பூர்வீகம் வந்து. நீங்க எந்த ஊர் சொன்னீங்க? அஞ்சாறு சிங்கம் மருதபாண்டி அண்ணா.
சிவகங்கை.
சிவகங்கையா?
சிவகங்கை சீமைன்னு போட்டிருந்தார்.
புது உணவு வகையை அப்லோடு பண்ணாங்க. எங்க யாரோ எனக்கு பேச கேட்டாங்க, அது பிறகு ஆளை காணுமே. யாரு யாரு யாரு?
இவர் தான் கேட்டாரு. அந்த இவரு, அவர் பேர் ரவிக்குமார், ரவி அண்ணா கேட்டாங்க. ரவிக்குமாரராஜ்.
பேச காமிச்சு பார்த்துட்டு போயிட்டாங்களா? மணி அண்ணா.
கமெண்ட் வந்திருக்கா?
ஆமா ஆமா, ரவி ரவி காமராஜ் இருக்கீங்களா? பேச கேட்டீங்க, காமிச்சேன். இந்த உங்களை தான் பேசிக்கிறேன்.
அவங்க போயிட்டாங்க.
ரவி காமராஜ் அண்ணா இருக்கீங்களா? போயிட்டீங்களா?
போயிட்டாங்க போயிட்டாங்க. இல்ல, ரெண்டே பேர் தான் காமிக்குது லைவ்ல. லைவ்ல யார் இருக்கீங்க? பேசுறது நல்லா தெளிவா கேக்குதா?
ரெண்டு பேர் தான். அதுல நான் ஒரு ஆளு, இன்னொரு ஆள் கூட இருக்காங்க.
சுரா இருக்கீங்களா? அண்ணா இருக்கீங்களா? மருதுபாண்டி அண்ணா.
அவன் வேற ஃபுல்லா சவுண்ட் வேற வச்சு விடுறான் வேணும்னு. ரிமோட் ஃபர்ஸ்ட் கையில முடியாது, கையில வேற ரிமோட் கொடு ஃபர்ஸ்ட்.
நான்ல தான் வச்சிருக்கான்.
இப்போ சொன்னோம்னா பண்ணிட்டான்.
கத்தாத சத்தி, கத்தாத.
எஸ்.
எஸ், இருக்கீங்களா? சரி சரி.
எதுக்கு எஸ்?
இருக்கீங்களான்னு கேட்டல, அதுக்குதான் எஸ்ன்னு சொல்லி போடுறாங்க.
ஆ,
பிரதீப்ப காணோம், சிவா காணோம். முன்னாடி ஒருத்தர் வந்தார், அவரையும் காணோம், போயிட்டார் போல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்தாரு.
திலக்ஸ் இருக்கீங்களா? மணின்னு ஒருத்தர் வந்தாரு, முகமே தெரியலனாரு, அவரும் போயிட்டாரு.
என் பேர் உள்ளவரா? பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
அப்புறம் வந்து தீபக் இல்லையா? போயிட்டீங்களா? அதுக்குள்ள பேச பேச போயிட்டீங்களே, காணமே.
முடிஞ்சு போச்சு.
சேனல் இருக்கு சகோதரின்னு போட்டிருந்தாரு. கமெண்ட் போட சொன்னேன், போட்டிருந்தாருன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணோம்.
காட்டு ரிமோட் கூட முடிஞ்சா?
3 பேர் இருக்கீங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மணி நாயுடுன்னு இருக்க சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அது ஹஸ்பண்ட் சேனல் தான். அதிகமாக உணவு சமைப்பது எது? அதிகமாக உணவு சமைப்பது எதுவா? புரியலையே, என்ன சமையல்னு கேட்குறீங்கன்னு புரியலையே.
தெரியல, அவங்களே சொல்ல சொல்லு.
என்ன சமையல்னு கேட்குறீங்களா, என்ன சமைப்பேன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் புரியல.
அவங்க பிடிச்சதான் செய்ய முடியும்.
அதிகமாக நான்வெஜ் சமைக்கிறீங்களான்னு கேட்குறீங்களா, இல்லை சைவம் அசைவம் என்ன கேட்குறீங்கன்னு புரியல, சொல்லுங்கள். வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?
வெஜிடேரியனா நான்
நாங்கள் வந்து அதிகமாக நான்வெஜ் செய்கிறது இல்லை, அதிகமாக வெஜிடேரியன் தான் செய்வேன்.
ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம நான்வெஜ்.
சண்டே மட்டும் நான்வெஜ் ஏதாவது எடுத்து செய்வேன். உங்கள் ஊர் என்ன சுரா? எந்த ஊருக்காரங்க நீங்கள்? 4 பேர் உள்ளே இருக்கீங்க, அப்படியே ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. சமைப்பது யூடியூப் பார்த்தா? இல்லைப்பா இல்லைப்பா, நான் தெரிஞ்சதை தான் சமைக்கிறேன். யூடியூப் பார்த்தெல்லாம் சமைக்கிறதெல்லாம் இல்லை. எல்லாமே வந்து நம்மளா சமைக்கிறது தான், யூடியூப் பார்த்தெல்லாம் சமைக்கிறது இல்லை. சென்னை பல்லாவரம் அப்படியா?
சேனலே இல்லை, ஒரே ஒரு பேர் தான் இருக்குது.
சரி சரி சரி.
சுரா சுரா.
பல்லாவரம் சந்தை ரொம்ப அந்த ஊர் இல்லை?
சென்னை பல்லாவரம்.
அதுதான் பல்லாவரம் சந்தை போடுறாங்கல்ல மாமா. சென்னையில தான் மாமா பல்லாவரம் சந்தை இருக்கு.
பல்லாவரம் சந்தை எனக்கு தெரியும். சந்தை சந்தைன்றியே, சந்தை போயிருக்கியா?
உன்ட்ட நான் கட்டல் பீரோலாம் காமிச்சனே, அது என்ன ஊர்? சென்னை பல்லாவரம் தான் அது.
ஆமா, அந்த சந்தைன்னா சந்தைன்னா பெரும்பாலும் அந்த சந்தை நினைக்க மாட்டாங்க யாருமே.
அதை தான் நான் அவங்க கிட்ட எஸ்ன்னு போட்டிருக்காரு பாரு.
பெரும்பாலும் சந்தைன்னா காய்கறிங்க மார்க்கெட் அதான் சந்தை நினைப்பாங்க.
பல்லாவரம் சந்தைனாவே அங்க இதுதான் மெயின்.
ரைட்டு
அவங்களே எஸ்ன்னு போட்டிருக்காங்க பாரு.
ரைட்டு, புரியுது. நானும் தான் அதை சொல்றேன், எஸ் தான் நான் சொல்றது உனக்கு புரியல. சந்தைன்னா பெரும்பாலும் என்ன எல்லாரும் என்ன சந்தை நினைப்பாங்க? காய்கறி மார்க்கெட் சந்தை தான் நினைப்பாங்க.
அனைத்து பொருள்களும் கிடைக்கும்.
அனைத்து பொருள்களும் கிடைக்கும்.
அதாப்பா நான் யூடியூப் பார்த்துட்டேன், யூடியூப்ல பார்த்துருக்கேன், அதனால கேட்டேன். நான் வந்ததெல்லாம் இல்லை, யூடியூப்ல பார்த்துருக்கேன். நான் சென்னைக்கெல்லாம் வந்ததில்லை. காய்கறி மட்டுமல்ல, அனைத்து பொருட்களும் கிடைக்கும். அப்படியா? சரி சரி சரி. பார்க்க வேண்டிய ஊர் சென்னை. அப்படியா? வரணும் வரணும், எல்லாருக்கும் ரெண்டு பேரும் கூடி சீக்கிரம் வருவோம்.
தமிழ்நாடு.
சொல்லு.
எங்கள் ஊர் ஃபேமஸ் என்னன்னா கோமகி டேம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மோட்டு பத்ரு, ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? சீக்கிரமா வெளியே நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்.
கோமகி டேமு, மலை பகுதி அதெல்லாம். வேற ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஃபேமஸ் ஒன்றும் இல்லை கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வா, இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா?
வாழ்வி வாழ்க. கேக்குதா இப்ப?
எங்க ஊர் ஃபேமஸ் வந்து கோமுகி அணை டேம், அது ஒன்று இருக்கு அங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான். வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது இருக்கா?
அதான்
நீ சொன்னதுதான், அதனாலதான் எனக்கே அது தெரியும்.
அதுதான் கோமி டேம் தான்.
வேற எதுவும் எனக்கு தெரியும்.
வேற ஒன்றும் ஃபேமஸ் சொல்லிக்கிற என்ன விவசாயம் இங்க, அவ்வளோதான்.
மரியாதையா விடுங்க. இன்ஸ்பெக்டர் சிங்கம் சார், சீக்கிரமா இங்க வாங்க. மோட்டு பத்ரு என்ன விட மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு அவங்களை கொஞ்சம் கூட்டிட்டு போங்க. நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்.
வாய்ஸ் தான் வருது.
ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன்ல, அப்ப கேட்கல.
வாய்ஸ் வரலன்னு சொல்றாரு, வருது.
கட் பண்ணிட்டு பேசிட்டு இருந்தோம்ல.
இல்ல, இல்ல, நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். மோட்டு பத்லு ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்களாச்சே, அவங்க எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு யோசிக்கிறேன்.
போயிட்டாங்க போல இருக்கு எல்லாரும்.
ஓகே,
ஜெயிச்சிருவாங்க. போய் மோட்டு பத்லு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வாங்க.
ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. அன்னைக்கு செத்தா ரெண்டே பேர் என்ன செத்தா ரெண்டு.
3 பேர் இருக்காங்க. 3 பேர் காமிக்குது. 3 பேர் உள்ள இருக்கீங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போடுங்க.
மோட்டு பத்லு விட்டுருங்க, அவங்க தான் என் உயிரை காப்பாத்திருக்காங்க. என்னது, எப்படி இவங்க ரெண்டு பேரும் உங்களை காப்பாத்தினாங்க? நான் ஒரு ஸ்விம்மிங் பூலை ஓபன் பண்ண தான் போனேன். அங்க பாம்பு வச்சிருந்தாங்க. என்ன அங்க போக விடாம பண்ணி என் உயிரை காப்பாத்தினது இந்த Motu Patlu. Thank you Motu Patlu, thank you so much. இவங்களை விட்டுருங்க சிங்கம் சார்.
மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம்.
ஓகே பாத்து
Okay, bye.
Bye Sura, bye, good night.
Motu Patlu வாங்க, நாம போலாம்.
நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நன்றி, மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் நான் சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க மகிழ்ச்சி.
இவ்வளோ நேரம் நம்ம லைவ்ல வந்து பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி.
சுபா.
அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மணிநாயுடு 3668 சேனல்.
பண்ணிட்டேன்னு சொன்னார். இன்னும் 2 நிமிஷம், அப்புறம் லைவ் முடியும்.
நான் வீடியோ போட்டு கொண்டு தான் இருக்கேன். என் சேனலில் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ போய் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்பதான் எனக்கும் தெரியும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளைங்களை ஆல் பண்ணிடுங்க. ஆல் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ லைவ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
நிறுத்துங்க, நில்லுங்க.
மணி 9 ஆகல. எவ்வளோ நேரம் ஓடிட்டு இருக்கா லைவ்?
இன்னும் ஒரு நிமிஷம் வந்தால் 30 நிமிஷம் ஆச்சு. ஓகே, அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம லைவ்ல வந்து பகிர்ந்ததுக்கு, பேசுனதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். இதுடன் லைவ் முடிய போகிறது. மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். பாய், நன்றி.
நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பரான வேலை பண்ணிருக்கீங்க தெரியுமா?